ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி keerai vadai எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸி. கிறிஸ்பியாக vadai பிடிக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த vadai ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு உளுத்தம்பருப்பு 3 கப் எடுத்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. 1 கப் கடலைப்பருப்பும் தனியாக கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. ஆஃப் அன் ஹவர் ஊறினா போதும். இப்போது தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிச்சிட்டு இதை தனித்தனியாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது கோர்ஸாக மட்டும் அரைங்க, ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். ஒன்றும் பாதியமாக அரைச்சாலே போதும். இப்போ ஃபஸ்ட் நான் கடலைப்பருப்பை அரைச்சி ஒரு பவுலில் சேர்த்துட்டேன். அதே மாதிரி தண்ணியே இல்லாமல் உளுத்தம்பருப்பையும் இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, சின்ன சின்னதாக கட் பண்ண பூண்டு, இஞ்சி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ண வெங்காயமும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருந்த கீரையை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரைக்கீரை சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த கீரை வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் கீரையை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த ரெண்டு பருப்பும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அதே நேரத்தில் நம்ம போட்ட இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. இந்த vadai ஒரு தடவை நீங்கள் செஞ்சிட்டிங்க அப்படின்னாலே அடிக்கடி செய்வீங்க. அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இந்த எல்லா இன்க்ரீடியண்ட்டும் நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிட்டும். இப்போது நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போது ஒரு கடாய் வச்சு அதில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். vadai பொரிக்கிற அளவுக்கு எண்ணெயை ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு வாழை இலையை நல்லா இந்த மாதிரி தண்ணி தொட்டுட்டு கொஞ்சமாக கையில் தண்ணி தொட்டுட்டு மாவு எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த மாதிரி கரெக்டாக இந்த மூணே மூணு விரல் வச்சு மட்டும் தட்டுங்க. ரொம்ப அழுத்தி தட்டினீங்கன்னா இலையிலேருந்து எடுக்க முடியாது. அதனால் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி அழுத்தி விடுங்க. நல்லா ரவுண்ட் ஷேப்க்கு வந்ததுக்கப்புறம் நடுவில் ஒரு குட்டியாக ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. போட்டுட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த இலையிலேருந்து இந்த மாவை எடுத்து அப்படியே நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். நம்ம போட்ட உடனே இந்த மாதிரி நிறைய பபிள்ஸ் வரும். அது லைட்டாக கொஞ்சம் பபிள்ஸ் எல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம இன்னொரு vadai போட்டுக்கலாம்.
ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்குள்ளே நீங்கள் வச்சுக்கோங்க. ரொம்ப பெரிய ஃப்ளேமாக வைக்க வேண்டாம். லோ டு மீடியம்குள்ளே நீங்கள் வச்சு vadai செஞ்சால் போதும். இப்போது கொஞ்சமாக அந்த பபிள்ஸ் அடங்கினதுக்கப்புறமா இன்னொரு வடையை நம்ம போடலாம். ஏன்னா அப்போ தான் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ இதுவும் நல்லா பபிள்ஸ் அடங்கிருச்சு. இப்போது இன்னொன்றும் போட்டுக்கலாம். நம்ம கடாயில் எவ்வளோ போட முடியுமோ அவ்வளோ vadai போட்டுக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு போட்டது நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகி வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். நம்மளுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். நம்மளுக்கு சாஃப்டாக வேணும் vadai அப்படின்னா கொஞ்சம் திக்காக போட்டுக்கலாம். இல்லை எனக்கு ரொம்ப மொறு மொறுன்னு பிடிக்கும் அப்படின்னா உங்களால் எவ்வளோ மெல்லிசாக தட்ட முடியுமோ அந்த மாதிரி தட்டி நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறமா vadai எல்லாத்தையும் எடுத்துடலாம் எண்ணெயிலேருந்து. ஒரு சொட்டு எண்ணெய் கூட குடிக்காது. நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது பாருங்கள். தண்ணியாக இருந்துச்சுன்னா, மாவு ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா எண்ணெய் நிறைய குடிக்கும். அதுக்கு தான் தண்ணியே ஊற்றாமல் நம்ம செஞ்சோம் அப்படின்னா எண்ணெய் குடிக்காமல் சூப்பராக நம்மளுக்கு keerai vadai ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.